ஒரு நாள் நைட் அக்காவும் தம்பியும் தூங்கிட்டு இருக்கும்போது அவனோட அக்கா தம்பிக்கிட்ட என்னை யாரோ கூப்பிடுற மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இறந்துருவா. இப்போ இவனுக்கு என்ன பண்றதுனே தெரியாம பயத்துல பின்னாடியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவனோட அக்கா ஆவியா வந்து நிப்பாங்க. இவன் பயத்திலே அவகிட்ட பேசிட்டு இருக்கும்போதே திடீர்னு அந்த ஆவி யாரோ தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. இவனும் பின்னாடியே போய் பார்த்தா அவளை காணோம். இருபது வருஷத்துக்கு அப்புறம் இறந்தவங்க கிட்ட பேச முடியும்னு ஒருத்தர் மூலமா தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட போனா அங்க அவனுக்கு கள்ளிப்பூவால செஞ்ச மருந்து தராங்க. அதை குடிச்சதும் மயங்கி கண்ணை முழிச்சு பார்த்தா வேற ஒரு போர்ட்டலுக்குள்ள இருக்கான். அங்க அவனோட அக்காவும் இருக்கா. அவகிட்ட பேசிட்டு இருக்கும்போதே ஒரு கயிறு வந்து வெளியே இழுத்து விட்டுரும். ரெண்டாவது தடையை திரும்ப அவளை உள்ள போய் ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்க திரும்பவும் கயிறு இழுத்து வெளியே விட்டுரும். இப்போ அவனோட அக்கா வெளியே கொண்டு வர ஒரு சூனியக்காரியை தேடி போறான். நைட் ஆனதால அங்கேயே தூங்குறான். இவன் படுத்துட்டு இருக்கும்போது அந்த சூனியக்காரி இவனை நேருக்கு நேர் பார்த்ததும் இவனால அசையக்கூட முடியாது. அவனோட அக்காவை காப்பாற்ற வழி மட்டும் சொல்லிட்டு போறா. இவனும் திரும்ப கள்ளிப்பூ மருந்து குடிச்சிட்டு அக்காவை கூட்டிட்டு வெளியே வரும்போது அந்த சூனியக்காரி துரத்திக்கிட்டே வருவா. இவங்க அவகிட்ட இருந்து தப்பிச்சு வெளியே வந்துருவாங்க. ஆனா இப்ப அக்காவோட ஆவி மட்டும்தான் இருக்கு, உடம்பு இல்லை. இதுக்காக இன்னொரு சூனியக்காரி கிட்ட போனா அவ அப்பதான் இன்னொரு உண்மையை சொல்றா. அந்த சூனியக்காரி ஹீரோவை கொன்னாதான் அவளுக்கு முழுமையான உருவம் கிடைக்கும். இப்ப அவ ஆவியா தான் இருக்கான்றதும் தெரிய வருது. இப்ப ஹீரோவை அந்த சூனியக்காரி கடத்திட்டு போய் அவனை கொல்ல போகும்போது அவனோட அக்கா மந்திர கத்தியால அவளோட கழுத்திலேயே குத்திடுவா. இதனால அங்கேயே அவ இறந்துருவா. இப்ப அவனோட அக்கா அவளோட இறப்பை முழுமையா ஏத்துக்கிறதால அவளும் மறைஞ்சிருவா. இவனும் மயங்கி விழுவான். மயக்கம் தெளிஞ்சு பார்த்துட்டு இருக்கும்போது இவனோட வயித்தை கிழிச்சிட்டு ஒரு மனுஷ தலையோட இருக்க எலி வெளியே வரும். இவனும் இறந்துருவான். அவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் திரும்ப அந்த எலி அவனோட உடம்புக்குள்ள போயிடும். இப்போ அவனுக்கு திரும்ப உயிர் வந்துடும். இந்த எலி யாருன்னா சூனியக்காரி தான். அவளோட அக்கா ஆவியை தான் அழிச்சாலே தவிர அவளோட உடம்பு அழிக்கல. அதனால எலி உருவம் எடுத்து ஹீரோவை கொன்னுட்டு திரும்ப அவனோட உடம்புக்குள்ளேயே போயிருவா. அவளுக்கு உருவமும் கடைசியா கிடைச்சிரும்.